கடைசியானது டிப்ளமோ ரோல் நம்பர் டென்.
டிப்ளமோ பத்து.
ரொம்ப சிம்பிள். இது bed yoga.
பெட்யோகா
Bed yoga, bed yoga self healing. சொந்தமாக நீங்கள் பெயிண்ட் பண்ணிட்டு சொந்தமாக ஹீலிங் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பெட் யோகா படுத்த படுக்கையிலே யோகா பண்ணிக்கலாம்.
படுத்துட்டு பண்ணலாம், உட்காந்துட்டு பண்ணலாம். ஒவ்வொரு செல், ஒவ்வொரு உறுப்பு மற்றும் ஒவ்வொரு மூட்டுகளுக்கும் ரத்த ஓட்டத்தை ஒழுங்குபடுத்துது. இந்த எக்ஸசைஸை எதுக்கு பண்றோம்னா நம்ம கை கால் இடுப்பு பகுதி இது எல்லாத்துக்குமே ரத்த ஓட்டம் நல்லா சீரா ஒரே மாதிரி பாயறதுக்காக தான் நம்ம உடற்பயிற்சி பண்றோம், பண்ணணும் கண்டிப்பாக. அதே நேரத்துல ஆக்சிஜன் மற்றும் உணவை வழங்கவும், செல்களில் இருந்து கார்பன் டை ஆக்சைடு மற்றும் அனைத்து நச்சுப் பொருட்களை அகற்றவும் நம்ம எக்ஸசைஸ் பண்றோம். எக்ஸசைஸ் பண்ணும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுது இல்லைங்களா? அதே தான் இங்க சொல்றாங்க. கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு நமக்கு ஹார்ட் ஒர்க் எதுவுமே நம்ம பண்றதில்லை. அதனால கண்டிப்பாக நமக்கு உடல் உறுப்புகளுக்கு உண்டான உடற்பயிற்சி நம்ம பண்ணணும். அடுத்தது பெட் யோகா முடிந்த பிறகு பிவிஎச் சக்தி கோலால் சுய சிகிச்சை செய்யப்படுகிறது. இது டெய்லி காலையில ஆறுல இருந்து ஆறரை வரைக்கும் எல்லா லாங்குவேஜிலும் பெட் யோகா அப்படின்னு போயிட்டு இருக்குது. தயவு செய்து அந்த அந்த மீட்ல ஜாயின் பண்ணி எப்படி எக்ஸசைஸ் சொல்லி தராங்க, எப்படி வார்டை வச்சு ஹீல் பண்றாங்கன்றதை நீங்க பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
ஆறு மணி காலம்பரம் இந்தியாவில் மட்டும்
எல்லா உங்க டைம்ல இல்லையா?
எட்டரை மணிக்கு மேடம்
குரூப்ல மெசேஜ் வரும். நம்ம தமிழ்நாட்டுல நம்ம பண்ற டைம் ஆறுல இருந்து ஆறரை மணி வரைக்கும் காலையில பெட் யோகா போடுது. அதுல வாண்டை வச்சு எல்லா உறுப்புகளையும் எப்படி ஹீல் பண்றதுன்னு சொல்லித்தரோம். அதே மாதிரி எக்ஸசைஸ் எப்படி பண்றதுன்னு அதுல சொல்லித்தரோம். அப்படியே நீங்க அதை பார்த்து பழகிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ரெக்கார்டிங்கே இருக்கு. அடுத்தது சக்கரங்கள், நாடிகள் மற்றும் அனைத்து உறுப்புகளுக்கும் சிகிச்சை செய்யப்படுகிறது. அந்த வாண்டை வச்சு எப்படி இந்த ஆர்கன்ஸ்க்கெல்லாம் ஹீலிங் கொடுக்குறோம், சக்கரங்களுக்கெல்லாம் ஹீலிங் கொடுக்குறோம் அப்படிங்கிறத அதுல நாங்க சொல்லி கொடுக்குறோம். அதை நீங்க பார்த்து கத்துக்கலாம், செய்யலாம். சுய சிகிச்சையை ஒற்றை, இரட்டை அல்லது மூன்று சக்தி கோள்களை பயன்படுத்தி செய்யலாம். அதை எப்படி செய்யறது இப்ப ஃபுல்லா அந்த கிளாஸ்ல நம்ம பார்த்துட்டோம், சரிங்களா? அடுத்து முழு நடைமுறையும் பிவிஎச் யூடியூபில் கிடைக்கிறது. எல்லா யூடியூப்லும் தமிழ் சேனல், பிராணாவயலட்டிங் தமிழ் சேனல் போனீங்கன்னா தமிழ்ல இப்ப பேசுறது, சார் பேசுறது, டெஸ்டிமோனியல்ஸ் எல்லாமே அதே மாதிரி வரும். தொடர்ந்து நம்முடைய ஜிமீட் வந்து காலையில நைட்டும் ஜிமீட் இருக்கு தமிழ்நாட்டுல. அப்புறம் சண்டேஸ்ல வந்து ஜெனரலா ஒரு ஜிமீட் இருக்கு. எல்லாமே குரூப்ல உங்களுக்கு மெசேஜ் வரும். நீங்க அதை பார்த்து அதுல நீங்க ஜாயின் பண்ணலாம். Bed yoga, self healing and double one,
click பண்ணாக்கா யூடியூப்ல வரும்.
triple one, double one triple one எல்லாம் நம்ம சொல்லியாச்சு, நிறைய சொல்லியாச்சு. அவ்வளவுதான்.